UTK channel சார்பாக உலகத்தமிழரின் குரல் திருவாரூர் கோகிதா பேசுகிறேன். என்னுடைய நண்பர்கள்லாம் ஃபோன் பண்ணி என்ன சொன்னாங்கன்னா, மேடம் நீங்கள் வெறும் தல வரலாறு மட்டும் சொல்கிறீங்க, அந்த கோவிலுக்கு எப்படி போகணும், எவ்வளவு செலவாகும், அந்த வழிபாட்டு முறைகள்லாம் என்ன, எல்லாத்தையும் நீங்கள் சேர்த்து சொன்னீங்கன்னா நாங்கள் அதை அந்த கோவிலை போய் பார்க்குறதுக்கு வசதியாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் இந்த எங்கள் ஊருக்கு பக்கத்தில், பொறையாருக்கு பக்கத்தில் இருக்கிற திருநள்ளாறு சனீஸ்வர பகவான், இவருக்கு மட்டும்தான் சனி பகவானுக்கு வந்து ஈஸ்வரன் அப்படிங்கிற பேரே இருக்குது. அந்த திருநள்ளாறு சனீஸ்வரன் கோயிலுக்கு எப்படி போகணும், அந்த சுவாமியை எப்படி வழிபடணும், அந்த கோயிலினுடைய தல வரலாறு என்ன, இதையெல்லாம் தான் இன்றைக்கி இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். திருநள்ளாறு சனீஸ்வரனுக்காகவே ஏற்படுத்தப்பட்ட கோயில் இல்லை, அது ஒரு சிவன் கோயில். அதாவது அங்கே இருக்கிற இறைவனுக்கு பேர் வந்து தர்பாராணீஸ்வரர். அந்த கோவிலில் ஒரு இடத்துல சனீஸ்வரனுடைய தலமும் அங்கே அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் எங்கே இருக்குன்னா, பாண்டிச்சேரி ஸ்டேட்டில் காரைக்கால்லேருந்து ஒரு 6.5 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இந்த மூலவருக்கு வந்து தர்பாரணீஸ்வரர், திருநள்ளாற்றீஸ்வரர் அப்படின்னு பேர். அங்கே இருக்கிற தாயார் வந்து பிரணாயேஸ்வரி, பிரணாம்பிகை, போகமார்த்த பூன்முலையால் இந்த மாதிரிலாம் இருக்குது. இந்த கோவிலில் அதனுடைய தல வரலாறு சொல்கிறதுக்கு முன்னாடி இது எப்படி இந்த திருநள்ளாறு கோவிலுக்கு போய் சேர முடியும் அப்படின்னா, இப்போது சென்னையிலேருந்து கிளம்புறீங்கன்னா இங்கே இரவு 9 மணிக்கு காரைக்கால் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் இருக்குது. பஸ்ஸும் நிறைய பஸ்ஸஸ் இருக்குது காரைக்காலுக்கு. நீங்கள் மயிலாடுதுறை போய் காரைக்கால் போகலாம், இல்லை நீங்கள் வந்து நாகப்பட்டினம் பஸ் ஏறுனீங்கன்னா நேரடியாக போய் சேர முடியும். இப்போ ட்ரெயின் தான் உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஒரு 235 ரூபா தான் டிக்கெட்டு ஸ்லீப்பருக்கே. ஏறி படுத்திங்கன்னா காலையில் போய் நீங்கள் வந்து சேர்ந்துருவீங்க காரைக்கால் ரயில்வே ஸ்டேஷனில். காரைக்கால் ரயில்வே ஸ்டேஷன் வந்து கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா அந்த மெயின் ரோடு, பைபாஸ் ரோடு வந்துடும். அந்த பைபாஸ் ரோட்லேருந்து பஸ் ஏறி நீங்கள் காரைக்கால் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டிங்கன்னா காரைக்கால் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஷேர் ஆட்டோவும் நிறையா இருக்குது 10 ரூபாய்க்கு. அப்படி இல்லைன்னா ஒரு 6.5 கிலோமீட்டர் தான். நிறைய பஸ்ஸஸ் வந்து சனீஸ்வரன் கோயிலுக்கு, திருநள்ளாறு கோவில் இருக்குது. அங்கேருந்து நீங்கள் அந்த பஸ்ஸில் ஏறுனீங்கன்னா அங்கே போய் கோவில் வாசல்லையே இறக்கி விட்ருவாங்க. சனிக்கிழமை மட்டும் அங்கே கோவில் வாசலில் இருக்க மாட்டாங்க. அந்த பின்னாடி இருக்கிற அந்த கும்பகோணம் ஸ்டாப்பிங் ஒன்று இருக்கும், அதாவது பஸ் ஸ்டாண்ட் ஒன்று இருக்கும். அங்கே அந்த சனிக்கிழமைக்கு நிறைய கூட்டம் இருக்குங்கிறதால அந்த இடத்துல இறக்கி விடுவாங்க. மற்ற நாள்களில் நீங்கள் போனீங்கன்னா நேரடியாக கோவில் வாசல்லையே உங்களால் இறங்க முடியும். நீங்கள் அங்கே போய் கொஞ்சம் ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அங்கே இந்த கோவிலுக்கு ஏற்ற மாதிரியே நிறைய ரூம்ஸ் இருக்குது. உங்களுடைய பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஒரு நல்ல ரூமாக பார்த்து அரேஞ்ச் பண்ணிக்கலாம். அங்கே போய் ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கோவில் தீர்த்தத்துக்கு போகணும். இந்த கோவிலில் இந்த சாமியை கும்பிட்றதுக்குன்னு ஒரு நடைமுறை இருக்குது. அதை நான் முதல்ல சொல்கிறேன். நீங்கள் இப்போ எப்போவுமே நம்ம என்ன பண்ணுவோம், நல்லா குளிச்சு கிளிச்சிட்டு ரூம்லேருந்து கிளம்பி சுவாமியை போய் தரிசிக்க போவோம். ஆனால் இங்கே முதல்ல நீங்கள் என்ன பண்ணணுன்னா, நலதீர்த்தம் அப்படின்னு ஒரு நல்ல ஆர்ச் போட்டு ஒரு இடம் இருக்கும். அந்த நலதீர்த்தத்தை அந்த கோவிலுக்கு பக்கத்துலேயே தான், நடக்கிற தூரத்தில் தான் இருக்கும். அந்த நலதீர்த்தத்தை போய் நீங்கள் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து கோவிலுக்கே வருவீங்க. நலதீர்த்தத்துக்கு இந்த ஆர்ச் உள்ளார நீங்கள் நடந்தோடனே ரெண்டு பக்கமும் நிறைய கடைகள் இருக்கும். அந்த கடைகளில் 20 ரூபா தான் ஒரு எல்லாமே ஒரு பேக் பண்ணி வச்சுருப்பாங்க. கொஞ்சம் நல்லெண்ணெய், சீயக்காய், அது இல்லாமல் ஒரு கருப்பு ஒரு துண்டு வச்சுருப்பாங்க. இதை வந்து 20 ரூபா கொடுத்து நீங்கள் வாங்கிக்கிட்டு அந்த குளத்துக்கு போகணும். விடிய காத்தால பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் கிழக்கு திசையாவோ இல்லை வடக்கு திசையாவோ நின்றுக்கிட்டு இந்த கருப்பு துண்டை எடுத்து இந்த தோலில் போட்டுட்டு எண்ணெயை வச்சுட்டு சீயக்காய் வச்சு அந்த நல தீர்த்தத்தில் 9 முறை முழுங்கி எந்திரிக்கணும். என்ன விதமான பிரச்சனைகளாக இருந்தாலும் சரிதான், இது மனசு சார்ந்த விஷயம், நம்பிக்கை சார்ந்த விஷயம். அதனால் உங்களுக்கு ஏழரை சனியாக இருந்தாலும் சரிதான், இல்லை உங்களுக்கு எந்த கஷ்டமாக இருந்தாலும் சரிதான், நீங்கள் இந்த 9 முறை குளித்து எந்திரிச்சோன்னே அந்த நீங்கள் உடுத்திருக்க உடை இருக்குல்ல, அதை எல்லாத்தையுமே அங்கே வந்து டஸ்ட்பின், அதாவது தொட்டி தொட்டியாக வச்சுருப்பாங்க. நீங்கள் அந்த குளத்துல போட்டிங்கன்னா அந்த குளத்தினுடைய சுகாதாரம் ரொம்ப கெட்டு போயிடும். அதனால் தயவு செஞ்சு நீங்கள் வந்து அந்த பழைய துணிகளை, உடுத்திருக்கிற துணிகளை குளத்துல போடாதீங்க. குளத்துல போடாமல் அங்கே நிறைய பெரிய பக்கெட் மாதிரி நிறைய தொட்டி தொட்டியாக வச்சுருப்பாங்க, அதில் போடுங்க. பெண்களுக்கு பக்கத்துலேயே அந்த கோவிலுக்கு அந்த குளம் இருக்கு இல்லையா, நலதீர்த்தம், அந்த நலதீர்த்தத்தை ஒட்டியே உடை மாற்றும் அறை இருக்குது. நீங்கள் அங்கே போய் இந்த 9 முறை நல்லா தலையை முக்கி எந்திரிச்சிட்டு உங்கள் இந்த ட்ரெஸ்ஸெல்லாம் கலட்டிட்டு புது ட்ரெஸ்ஸு வேறு ட்ரெஸ்ஸு போட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறமா அந்த ஈர துணியை கொண்டு வந்து அந்த தொட்டியில் போட்டுட்டு வரலாம். அதுக்கப்புறம் அந்த நலதீர்த்தத்தினுடைய ஒரு பக்கத்தில் என்ன இருக்குன்னா விநாயகர் இருப்பார். அந்த விநாயகருக்கு நலன் களி தீர்த்த விநாயகர் அப்படின்னு பேர். அங்கேயே பைரவரோட கோவிலும் இருக்குது. அந்த விநாயகரை கும்பிட்டுட்டு அங்கே தேங்காய் கொடுப்பாங்க. அந்த தேங்காயை வாங்கி மேலே வந்து சூடம் வச்சு நல்ல உங்கள் இதை தலையை சுற்றிட்டு அங்கேருந்து முன்னாடி ஒரு சவர் மாதிரி இருக்கும், அந்த சவரில் அடிக்கணும். நீங்கள் தூக்கி அடித்து அந்த தேங்காய் வந்து செதறி போகும். அப்போ உங்களுடைய பிரச்சனைகள்லாம் செதறி போயிடும். அதுக்கப்புறமா நீங்கள் சனீஸ்வர பகவானுடைய கோவிலுக்கு வரணும். அந்த கோவில்லையும் முன்னாடி ஒரு ஆர்ச் இருக்கும், நடபாதை இருக்கும். போனோடனே அந்த சிவ சிவ அப்படின்னு அந்த கோவில் முன்னாடி நல்லா பெருசாக எழுதியிருப்பாங்க. கோயில் உள்ளார நுழைஞ்சோன்னே லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா 2 பிள்ளையார் இருப்பார். ஸ்வர்ண விநாயகர், ஆதி விநாயகர். எப்போவுமே சரி விநாயகரை கும்பிட்டுட்டு தான் எந்த கோவிலாக இருந்தாலும் போகணும். இங்கே இந்த சனீஸ்வரன் கோவில்லையும் முதல்ல இந்த ஸ்வர்ண விநாயகர், ஆதி விநாயகரை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் போகமார்த்தமுலை அம்மன் சமேத ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வரர் சுவாமியை வழிபட்டுட்டு, சிவபெருமானை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் தான் சனீஸ்வரனை நீங்கள் வழிபடணும். அதில் நிறைய சொல்கிறாங்க, சனி பகவானை வந்து நேருக்கு நேராக நின்று பண்ண முடியும், கும்பிடக்கூடாது, சைடில் தான் நின்று கும்பிடணுன்னு. ஆனால் அங்கே இருக்கிற கோவில் அந்த வழிபாட்டு முறையை பார்த்தா நம்ம நிற்கிறதே வந்து அந்த சுவாமிக்கு நேராக தான் நிற்கிற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி தான் நல்ல விஷுவல் வந்து நல்லா அப்போ தான் நல்லா கிடைக்கிது. இல்லை உங்களோட சைடில் நிற்கணுன்னாலும் நீங்கள் நின்று சனீஸ்வர பகவானை நீங்கள் தரிசிக்கலாம். அப்புறம் நல்ல சுவாமி கும்பிட்டுட்டு அந்த பிரகாரத்தை நீங்கள் வந்து 3 முறை சுற்றி வரணும். அப்போ அங்கே பிரசாதம் கொடுக்குறாங்க, வெளியில் அன்னதானம் இருக்குது. இப்போ இந்த சனீஸ்வர பகவானை வந்து நீங்கள் கும்பிட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிடும். சயின்டிஃபிக்காக சொல்கிறாங்க, அந்த சனி பகவானுடைய மேலே வந்து அந்த நேரத்தில் வந்து ஒரு கோள்கள் கூட அப்படியே ஒரு நிமிஷம் அப்படியே நின்று போகுதுன்னு. இதெல்லாம் வந்து நம்புகிறோமோ நம்பளையோ அது இன்னும் ஒரு அறிவியல் பூர்வமாக இன்னும் அதை வந்து யாருமே வந்து ப்ரூவ் பண்ணவே இல்லை. ஒரு சக்தி இருக்கே தவிர அந்த அதனுடைய அந்த நம்பிக்கை சார்ந்த விஷயம் இருக்குல்ல, இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தால் நமக்கு எல்லா பிரச்சனையும் சேர்ந்துடும். என்னுடைய சொந்த ஊர் பொறையாருங்கிறதால எல்லா சனி பயிற்சிக்கும் திருநள்ளாறு சனீஸ்வரன் கோயிலுக்கு நாங்கள் போவோம். அந்த சனி பயிற்சிங்கிறது வந்து அங்கே ஒரு பெரிய விசேஷமாக இருக்கும். இப்போது இந்த கோயிலில் தென்புறத்தில் இடையனார் கோயில்னு இருக்குது. அதுக்கு ஒரு கதை சொல்கிறாங்க. அந்த காலத்தில் கோயிலை நிர்வகிக்கிறதுக்காக அரசர்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, பசுக்களை வந்து கோயிலுக்கு தானமாக கொடுப்பாங்க. அப்போ ஒரு இடையர் குலத்துலேருந்து அந்த பசுக்களெல்லாம் வந்து அவங்க வந்து அதை மேய்ச்சி அதுக்கெல்லாம் பராமரித்து அந்த பசுக்கள்லேருந்து பாலை எடுத்து கோயிலுக்கு தரணும். இப்படி நடந்துகிட்டு இருக்கும்போது அங்கே ஒரு இடையர் என்ன பண்ணுறாரு, கணக்கராக இருக்கார். அவர் என்ன பண்ணுறாரு, அந்த பாலை தான் வீட்டுக்கு எடுத்துக்கிட்டு பொய் கணக்கு எழுதி வைக்கிறாரு. அதனால் இறைவன் என்ன பண்ணுறாரு, அந்த கணக்கரை சூலம் எய்து கொன்னுறாரு. அப்போது அதுக்கப்புறம் அந்த இடையருக்கு இறைவன் காட்சி தர்றாரு. அப்போ இறைவன் எரியப்பட்ட அந்த சூலம் வந்து கணக்கரை கொல்ல வரும்போது நந்தியும் பலிபீடமும் கொஞ்சம் விளைவிக்குது. அதனால் இந்த கோயிலில் போய் பார்த்தீங்கன்னா அந்த ஈஸ்வரனுக்கு முன்னாடி இருக்கிற நந்தியும் பலிபீடமும் கொஞ்சம் தள்ளி இருக்குது. அப்போ இங்கே நீங்கள் தென்புறமாக போனீங்கன்னா இடையனார் கோயில் இருக்குது. அந்த இடையனார் கோயிலில் அவருடைய மனைவியோடு இருக்காங்க. அப்புறம் அங்கே பக்கத்துலேயே வந்து கணக்கன் சிலையும் இங்கே அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் வந்து சப்தவிடங்க திருத்தலங்களில் ஒன்று. இதனுடைய தல வரலாறு என்னென்னா, தமயந்தி அப்படிங்கிறவங்க வந்து சேதி நாட்டோட இளவரசி. அவங்களுக்கு சுயம்பரம் திருமணம் செய்கிறதுக்காக சுயம்பரம் வைக்கிறாங்க. நிறைய தேவர்கள் வந்து அதில் கலந்துக்கிறாங்க. ஆனால் அந்த தேவர்களெல்லாம் விட்டுட்டு நலன் அப்படிங்கிற நிடத நாட்டினுடைய மன்னனை மாலை போட்டு தமயந்தி செலக்ட் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இதனால் தேவர்களுக்கெல்லாம் ரொம்ப கோபம் வந்துடுது. அப்போ என்ன பண்ணுறாங்க, சனீஸ்வரன்கிட்ட போய் சொல்கிறாங்க, தேவர்களாக எங்களை விட்டுட்டு ஒரு சாதாரண மானுட பிரிவியான நலனை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, அதனால் நீங்கள் அந்த நலனை வந்து துன்பப்படுத்தணும் அப்படின்னோடனே உடனே சனீஸ்வரன் என்ன செய்கிறாரு, அவருக்கும் கோபம் வந்துருச்சு. என்ன, என் தேவர்களை விட்டுட்டு ஒரு மனிதனை போய் கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த 12 வருஷம் காத்திருக்கிறாரு. நலன் வந்து எந்த இடத்துலையும் எந்த ஒரு அவன் அரசனாக இருந்தாலும் எந்த விதமான தவறுமே செய்யலை. ஆனால் ஒரு நாள் என்ன பண்ணுறான், அவசரத்தில் காலை கழுவிட்டு இந்த கோவிலுக்கு போகும்போது பின்னாடி அந்த காலில் சரியாக தண்ணி படாமல் அரைகுறையாக கழுவிட்டு போகிறான். அந்த நேரத்தில் அந்த இடத்துல போய் சனீஸ்வரன் பிடிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டப்படுறாரு. அவர் வந்து அவர் மனைவியை விட்டு பிரிஞ்சிடுறாரு. அப்புறம் ஒரு கார்கோடகன் அப்படிங்கிற ஒரு பாம்பு கடிக்குது. அவர் போய் ஒரு சுடுகாட்டில் வசிக்கிறாரு. ரொம்ப கடினமான காலகட்டங்களை வழி நடத்துறதுக்கு யாருமே இல்லாமல் தகச்சு போயிருக்காரு. ஒரு 7.5 வருஷம் ஏழரை நாட்டு சனி பிடிச்சி அவரை பாடாப்படுத்துது. அப்போ தமயந்தி என்ன பண்ணுறாங்க, திரும்பவும் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தெரில நலன் எங்கே இருக்காருன்னு திரும்ப ஒரு மறுசுய மரம் வச்சு கண்டுபிடிச்சி திரும்பவும் அவங்க எல்லாரும் ஒன்றா சேர்ந்துடுறாங்க. ஆனாலும் நலனுக்கு வந்து ஒரு சந்தோஷமான மனநிலை திருப்தியாக இல்லை. அதனால் என்ன பண்ணுறாருன்னா, மனைவியான தமயந்தியை கூட்டிக்கிட்டு காசி எல்லா இடத்துக்கும் போயிட்டு வராரு. அப்படி போயிட்டு வரும்போது திருநள்ளாறு கோவிலுக்கு வராரு. அங்கே வந்துட்டு பிரம்ம தீர்த்தத்தில் குளித்து எந்திரிக்கிறாரு. எந்திரிச்சோடனே அந்த பிரம்ம தீர்த்தத்தில் குளிச்சுட்டு எந்திரிச்சோடனே அங்கே அந்த சனீஸ்வரன் பிடிச்சிருந்த ஏழரை சனி என்ன பண்ணுறாருன்னா, ஓடி போய் ஒதுங்கி ஒரு வலது பக்க ஓரத்தில் போய் சனி பகவான் நின்றுக்கிறாரு. அவர் தான் வந்து இன்றைக்கி அந்த சனீஸ்வரனாக அந்த கோவிலில் இருக்கார். அப்போது அந்த இறைவன்கிட்ட வேண்டுறாரு நலன். என்ன கேட்குறாருன்னா, இந்த ஒரு காத விஸ்தீர்ணத்துக்கு வந்து யாருமே வந்து கஷ்டப்படக்கூடாது, இந்த என்னுடைய பேரில் இங்கே தீர்த்தம் இருக்கணும். அதனால தான் அந்த தீர்த்தத்தை வந்து நல தீர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இறைவனை வந்து நாளீஸ்வரன் சொல்லுவாங்க. அதனால வந்து இந்த கோயிலுக்கு வந்து திருநலனாறு தான் வந்து திருநள்ளாறு அப்படின்னு இதுங்கிருச்சு. இங்கே இருக்கிற அந்த தர்பானீஸ்வரர் வந்து சுயம்பு வடிவானவர். அதாவது ஒரு காலத்தில் வந்து அங்கே வெறும் தர்ப்ப புல்லாக மண்டி கிடந்திருக்கு. அதனால் தர்ப்ப ஆரண்யம் அப்படின்னது தர்பானீஸ்வரராக வந்துட்டார். அதில் பார்த்தீங்கன்னா அந்த சிவனே பார்த்தீங்கன்னா அந்த தர்ப்ப புல் மாதிரி தான் அவருக்கு நமக்கு பார்க்கறதுக்கே தெரியும். இப்போ சனீஸ்வரன் வந்து நலன்கிட்டேருந்து பிரிஞ்சதால் அதுக்கப்புறம் நலனும் தமயந்தியும் ரொம்ப சந்தோஷமாக வாழ்க்கை நடத்துவாங்க. அதனால் இந்த கோவிலுக்கு இந்த சனீஸ்வரனை வந்து வழிபட்டாலே எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரியாயிடும். அது ஏழரை நாட்டு சனி பிடிச்சிருந்தாலும் சரிதான், அது மன கஷ்டமாக இருந்தாலும் சரிதான், உடல் கஷ்டமாக இருந்தாலும் சரிதான், பண கஷ்டமாக இருந்தாலும் சரிதான், எல்லாமே போய்விடும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை.
இங்கே என்ன விசேஷமான விழாக்கள்னு பார்த்தீங்கன்னா, மகா சிவராத்திரி, மார்கழி திருவாதிரை, ஐப்பசியில் ஒரு அன்னாபிஷேகம் நடக்கும். பிரதோஷம் இங்கே ரொம்ப விசேஷமாக இருக்கும். அப்புறம் சனி பெயர்ச்சி அன்னைக்கு நீங்கள் கோவில் உள்ளாரையே நுழைஞ்சு வர முடியாது. சனிக்கிழமை அன்னைக்கு ரொம்ப கூட்டமாக இருக்கும். சனிக்கிழமை அன்னைக்கு தான் பார்க்கணுங்கிற ஒரு கட்டாயம்லாம் இல்லை. நீங்கள் எந்த நாளில் போனாலும் இறைவனை வந்து ரொம்ப நல்லா உங்களால் பார்க்க முடியும். இங்கே வந்து நீங்கள் பொருட்கள்லாம் வைக்கிறதுக்கு லாக்கர் அரேஞ்ச்மெண்ட்ஸ் கூட இங்கே வச்சுருக்காங்க. இப்போ காரைக்கால்லேருந்து ஒரு 6.5 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்கிறதால நிறைய பஸ் ஃபெசிலிட்டி நல்லா இருக்குது. அதனால் எல்லாரும் நல்லபடியாக போய் பார்த்துட்டு வரலாம். ரொம்ப அதிகமான செலவு இல்லாமல் நீங்கள் உங்கள் பட்ஜெட்லேயே போய் நல்ல முறையில் திருநள்ளாறு சனீஸ்வர பகவானை உங்களால் பார்த்துட்டு வர முடியும். இந்த கோவில் வந்து 1500 வருஷ பழமை வாய்ந்தது. சோழர் கட்டடக்கலை, அதாவது தமிழர்களுடைய கட்டிடக்கலை தான் இதில் வந்து சிறப்பு வாய்ந்த அம்சம். இந்த கோவில் எப்போ திறந்திருக்கும்னா, சனிக்கிழமை மட்டும் காலையில் 6 மணிலேருந்து இரவு 9 மணி வரைக்கும் நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்கலாம். சனிக்கிழமை அல்லாத நாட்களில் பார்த்தீங்கன்னா காலையில் 6 மணிலேருந்து 1 மணி வரைக்கும் திறந்திருக்கும். அதுக்கப்புறம் 4 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் திறந்திருக்கும். இந்த கோயிலில் சில விஷயங்களை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. நல தீர்த்தத்தில் ஷாம்பு, சோப்பு இதெல்லாம் போட்டு குளிக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் நலத்தீர்த்தத்தில் நம்ம அந்த குளத்தில் மூழ்கி இருக்கும்போது என்ன நம்ம ஆடை உடுத்திருக்கோமோ அந்த ஆடையை அப்புறம் திரும்ப உடுத்தக்கூடாது, அங்கேயே கழட்டி அந்த தொட்டியில் போட்டுட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது இல்லாமல் நேராக போய் எடுத்தோன்னே சனீஸ்வர பகவானை நம்ம கும்பிடக்கூடாது. விநாயகரை கும்பிட்டுட்டு முருகரை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கோவிலில் இருக்கிற மூலவரான த்ரீ தர்பாரேஸ்வரர் போக பார்த்தமலை அம்மனோட சேர்த்து கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் சனீஸ்வர பகவானை போய் நேராக கும்பிடணும். நிறைய நிறைய பேர் நிறைய விதமான சொல்கிறாங்க, நேராக பார்க்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. ஆனால் இந்த கோயிலில் மட்டும் நேராக பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சிலர் வந்து இந்த பிரசாதத்தை எதையுமே வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகக்கூடாதுங்கிறாங்க. ஆனால் சிவபிரசாதத்தை எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி உங்களுடைய மனதுக்கு எது சரின்னு படுதோ அதை நீங்கள் செய்யலாம். ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கோவிலுக்கு போயிட்டு நேராக வீட்டுக்கு போகணும் அப்படிங்கிறாங்க. ஆனால் அங்கே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய சுற்றுலா தலங்கள் இருக்குது. பக்கத்தில் வேளாங்கண்ணி இருக்குது, அதுக்கு லோக்கல் ட்ரெயினே போகும். வேளாங்கண்ணி பார்த்துட்டு நாகூர் தர்கா வந்து ரொம்ப ஒரு பிரசித்தி பெற்ற இடம், அதை பார்க்குறதுக்கு இருக்குது. காரைக்கால் அம்மையார் கோயில் இருக்குது, அங்கேயே கைலாசநாதர் கோவில் இருக்குது. அதனால் நிறைய இடங்கள் இருக்கிறதால நீங்கள் இரவு அந்த இடத்துல தங்கிட்டு அதுக்கப்புறம் காலையில் போகலாங்கிறாங்க. இது எல்லாமே மனம் சார்ந்த விஷயந்தான். அதனால் உங்களுடைய நம்பிக்கை எப்படி இருக்கோ அதே மாதிரி நீங்கள் அதை நடத்தி கொண்டு போகலாம். அப்புறம் அந்த கோவிலில் ஒரு 5 ரூபாய்க்கு வந்து எள்ளு எண்ணெய் வச்சு விளக்கு வச்சுருக்காங்க. அந்த விளக்கை கொண்டு போய் நம்ம அந்த ஒரு அவங்க விளக்கு ஏற்றுறதுக்காக ஒரு இடத்துல வந்து நம்ம வந்து எள்ளு எண்ணெய் தீபம் வந்து நம்ம வைக்கலாம். அது இல்லாமல் தேங்காயை வந்து கோவிலில் உடைக்கிறதுக்கு இல்லை, அந்த நல தீர்த்த அந்த விநாயகர் இருக்கார், அங்கே தான் அது உடைக்கிறாங்க. அதுவும் சூடத்தை வச்சு 3 தடவை தலையை சுற்றி தான் அதை உடைக்கிறாங்க. இந்த திருநள்ளாறு சனீஸ்வரன் கோயிலுக்கு வந்தால் ஏழரை சனி, கண்ட சனி, அஷ்டம சனி எல்லா விதமான பிரச்சனைகளும் தீர்வாகும்.
அதனால் எல்லாரும் ஒரு தடவை போய் சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு வந்து உங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியான நிலைமையில் என்றைக்குமே இருங்க.